இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே.
பிழைக்கும் மனிதனில்லே. பணம் மத்தியிலே குணம் குப்பையிலே. ஒன்னும் தெரியா ஆளானாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனிதர் கூட்டம் நாளும் தப்பாதே.
ஒன்னும் தெரியாளானாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனிதர் கூட்டம் நாளும் தப்பாதே.
என்ன அறிவு இருந்திட்டாலும் பணம் இல்லாத ஆளை
என்ன அறிவு இருந்துட்டாலும் பணம் இல்லாத ஆளை
உலகில் எந்த நாளும் மனிதராக மதிக்க மாட்டாரே.
பண பந்தியிலே
குணம் குப்பையிலே
இதை பார்த்து அறிந்து நடக்காதவன்
மனிதனில்லே, விலைக்கும் மனிதனில்லே.
மனிதனில்லே.
ஆளை ஆளை புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான். பணம் அகன்று விட்டால் புகழ்ந்த கூட்டம் இகழும் உண்மைதான்.
ஆளையாளு புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான், பணம் அகன்று விட்டால் புகழ்ந்த கூட்டம் இகழும் உண்மைத்தான்.
ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாவும் இல்லை.
ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை.
இதை எண்ணி பார்த்து நடக்காதவன் அடைவான் தொல்லை.
பணம் பந்தியிலே
குணம் குப்பையிலே
பார்த்து அறிந்து நடக்காதவன்
மனிதன் இல்லே, விலைக்கும் மனிதன் இல்லே. பணம் மத்தியிலே.
குணம் குப்பையிலே.
என்னமோ கேக்குது,
எங்கிட்ட எங்கிட்டோ கேக்குது. சரி, ஜாலியா அலையிறாங்க பத்தியலா, பீச்சில் அலையிற மாதிரி.
ஏதாவது பண்ணி வைக்கிறேன்.
ஒருத்தன் இங்கிட்டு போறான், ஒருத்தன் இங்கிட்டு போறான். சரி, என் அத்தை மகளை பார்க்கணும் இல்லையா?
ஓ அப்படியா?
அவளை பார்த்தாதான் நமக்கு கிளம்பும்.
ஆகா,
என்னடா ஒரு நெளிவுக்கே இப்படி தொண்டையெல்லாம் பிடிக்குது. ஏ அத்தை மகளே, ஐயோ ஓடிட்டாலே.
என்னடி?
ஆயா எந்திரிச்சு உட்காரு. பிகர் ப்ளீஸ் டேக் ஒரு சீட்.
டேக் ஒரு சீட்.
அத்தை மக உடனே பார்த்து வெக்கப்பட்டு
மச்சான்
வண்ண நிலவே வா.
வைகை நதியே வாண்டுவ ஏத்து. என்ன என்ன சவுண்டு? ஹலோ
ஹலோ, நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கலாமா?
நம்ம ரெண்டு பேர்த்து
ஹலோ என் செல்லக்குட்டி, செல்ல என்னது சாணி குண்டியா?
சாணி கூடிய பிடிக்கிறியா?
ஏ அது பூக்கூடை இல்லையா, சாணி கூடையா?
பூ கூட
என் அழகி உன்னை ஏன் கூசு?
எது? நான் அம்மனுக்கு விரதம் இருக்கேன்.
சி, எனக்கு அந்த வேஷம் போடுற நினைப்பு வந்தோன்னு அதே பேச்சு வருது.
ஏய் இடியாப்ப யார வைக்கிறவன் அந்த மாதிரி மண்டையை போட்டு பொழந்துருவேன் பொழந்து.
ஏய் யாருப்பா அது இடியாப்பம்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னா இல்லையா?
உங்களைத்தான் பேசாதீங்கன்னு சொல்லியிருக்கேன்ல.
அதெல்லாம் சொல்லக்கூடாது இடியாப்பம்லாம்.
போய் தூங்க போற, நாளை பள்ளிக்கூடம் லீவா நினைச்சேன்.
நம்ம பயலுக்கு பூரா நல்ல பயலுக.
எங்க நல்ல வயலுங்க
நான் பேசக்கூடாதுன்னு சொன்ன உடனே அமைதியாக அது கைத்தட்டுங்கடா தம்பி.
சூப்பர்.
ஏன் சொன்னதை அப்படியே காமதம் பண்றாங்க. அந்த செட்டு அப்படியே இன்னும் ஞாபகத்துக்கு வரல போல இருக்கு. இன்னுமே சொல்லாதீங்க இடியாப்பங்கிறத.
இடியாப்பம்டா. நாங்க எப்படி விடியாப்பம்னு இருக்கோம். இடியாப்பம் இடியாப்பம்.
என் அழகி, என் அம்மு குட்டி, என் குஞ்சிலி குட்டி,
ஐயோ குஞ்சுலி குட்டியா?
அழகி, உன்னை பார்த்தால் எப்படி தெரியுமா இருக்கிறது? எங்க ஒரு உட்காரு, நீ உன்னை சமைச்சது
எப்படி எப்படி நான் சமைஞ்சது எப்படி
யாரு சமைச்சா?
எப்படி? அழகி, உன்னை பார்த்தால் எப்படி தெரியுமா இருக்கு?
மச்சான்?
கீந்தலான ஆசையா இருக்கு.
கீந்து கீந்து
ஆனா இந்த ஒளிப்பான கீந்தல்
சும்மா கீந்து.
ஐயா கொஞ்சோண்டு நல்லா கெயின் வச்சுட்டு வால்யூம் வச்சுடும். ஹலோ ஹலோ, விசிலிங் மட்டும் வராம கெயின் வச்சுடும்.
தண்ணீரிலே முகம் பார்த்து,
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே முகம் பார்க்கும் பூந்தோட்டமே.
இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் கண்ணால் ஆகுமம்மா. உன்னை விட்டு நான் குத்துது குத்துது
என்ன
குத்துது, ஐயோ குத்துது,
நீதான் குத்தணும்.
இது குத்துதுரி. உன்னிடத்தில் இத்தனை நாள் ஒன்றை ஒன்று மறைத்து விட்டேன், சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவி.
உன்னிடத்தில்
உன்னிடத்தில் இத்தனை நாள் ஒன்றை ஒன்று
உன்னிடத்தில் எத்தனை நாள் உன்னை ஒன்று மறைத்து வைத்தேன்,
சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு, கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா.
கோபிக்கொள்ள கூடாத.
நல்லவன் என்று உன்னை
நல்லவன் என்று உன்னை நான் நினைத்தேன், நான் உன்னை நினைத்து எனக்கில் வருவேனா.
போட்டதென்ன வேஷம், இனி போதும் போதும் மோசம். நான் கொண்ட சம்சாரம் எந்த சங்கீதம், கண்டு கொள்ள முடியாமல் ஆர்ப்பாட்டமா.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் பூந்தோட்டமே, இல்ல பன்னீரிலே நீராட்டும் போராடமே.
நிப்பாட்டிருங்க ப்ளீஸ். என்னடி பிரசவம் பண்ண போறியா? என் அழகி இடுப்ப
இஞ்சி இஞ்சி இடுப்பு
கூச்சப்படுறாங்க. இஞ்சி ஈடு பழகி
குஞ்சு கருப்பாளா. ஐயோ தொடாதீங்க, வெக்க வெக்கமா வருது.
ஏ அழகா இருக்கு. நெஞ்சமெனு பாடலிலே என்னை எள்ளி கொடுத்து விட்டேன், நல்ல இசை தேடலிலே வேறதையும் மறந்து விட்டேன்.
நெஞ்சையெல்லும் பாடலிலே என் மனதை கொடுத்து விட்டேன், நல்ல இசை பாடலிலே என்னை இங்கு ஏற்றி விட்டேன்.
என்னுடைய சங்கீதமே
உன்னுடைய சாரீதமே
ஒன்றை ஒன்றுதான் இனிமேல் பிரியாது, அல்லத்தான் அமுதம் குறையாது. தெல்லு தமிழ் கல்லு உன் மண்ணில் உள்ள சொல்லு, என்னாலும் என்றாகும் உன்னை நீங்காது, காலம் தோறும் ஓயாது ஆறாபரணம்.
நல்ல தண்ணி
பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே, பாட்டோடு சேராம ஏன் சோகம் சொன்னேனே. ஆள நீ மைக்கு வந்தா பரவாயில்ல, இது வாய்க்கு வந்துட போகுது.
இல்ல அங்க அந்த பையன் திரும்பிக்கிட்டே இருக்கணும், நாங்க ஏத்திக்கிட்டே இருக்கேன். தொடாதீங்க.
உன் இடுப்பே.
ஐயோ கிட்ட வராதீங்க.
சரி, நம்ம எல்லாம் எங்க தெரியுமா போறோம்?
அவ்வளோ
காவலுக்கு போகணும். காவலுக்கு போகணும்னா இன்னொருத்தவர் இருக்கான்ல.
யாரு அவ?
ஏ உனக்கு தெரியாதா?
எந்த தக்கலாத்தி?
சக்காலத்தி தான். அடியே அடி வாடி எங்க கருத்த புள்ள.
இவ யாரு?
ஏய் யாரடி, யாரு இவ?
இரண்டு
யாரு இவளா?
அக்கா
குத்து குத்து.
வச்சுக்க ஏண்டி எடுவட்ட சிரிக்கு மவளே, அங்க இருந்து வந்துட்டு ஆட்டிக்கிட்டு ஏண்டி?
எதுல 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 வந்துட்டு அச்சும் இல்லாம ஆட்டிக்கிட்டு அச்சும் இல்லாம.
ஏய் ஏய் என்ன தடி முழுங்குற?
எங்க அந்த அவதாரி பேல? எங்க அந்த அவதாரி பேல?
நீ எங்கடி கூட்டிட்டு போன?
யாரு?
நான் அங்கங்க தேடிக்கிட்டு இருக்கிறேன்.
நான்
மாமனே காணா காணான்னு உன் இஷ்டத்துக்கு நீ பாட்டுல தள்ளிட்டு வந்துட்ட.
ஏலே ஏலே அவதான் எங்க உள்ள போயிட்டியா?
ஏண்டா சர்பத்தை குடிக்கிங்க வாங்க.
மோரை குடிக்கி சர்பத்தை குடிக்கிட்டு.
இடிக்காதீங்க ரெண்டு பேரும், இங்க வாங்க.
இல்ல ஏ நீ என்ன தொடாத,
ஏய்
இங்க பார், உங்க ரெண்டு பேருக்கு என்ன சண்டை?
நீ தொடாத தொடாத.
என்ன சண்டையா? ஒருத்திக்கு ரெண்டு பேர்த்த இது பண்ணிக்கிட்டு என்ன சண்டை நான் கேக்குறேன்.
அட இரு, இங்க வா, இங்க வா. உன் ஆசை தீர அடிக்கிறதெல்லாம் சரி, இவ யார் தெரியுமா?
யாரு?
இவ தான் உனக்கு அக்கா.
நீ எல்லாம் என் காலளவுக்கு ஒரு அடி காலளவுக்கு.
அக்காவா? கரும காடுகளை
அவ எப்படி காட்டுறா, நீ என்ன இருக்கிய காட்டுறியாடி?
குத்தால குயிலே குத்தால குயிலே.
உக்காந்து குத்தலாமா?
அதே உனக்கு மூட்டு வழியா போச்சு. எங்க நீ உட்காந்து
குத்திட்டாலும் அப்படித்தான் இருக்கு, அப்படியே கிள்ளு கிள்ளுன்னு.
ஏன் நிலா
தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி.
தாழ வந்தது பாட்டை வச்சு
உன் நெஞ்சிக்குள்ள என்னாதுன்னு சொன்னா புரியுமா?
பழைய துணி பழைய வேப்பர் உனக்கு தெரியுமா?
கண்ணே உன் சேலக்குள்ள கட்டெரும்பு பூந்துருச்சி.
இனிப்பு
இனிப்பா
வெள்ளை கட்டி உள்ள மடிச்சு வச்சிருந்தேன்
இருக்கஞ்செடியோரம் இருக்க பிடிக்கலாம் வாடி.
நான்.
ஏ பருத்தி கொள்ளையோரம் படுத்து கிடக்கலாம் வாடி.
ஏய்
அம்மா என்ன இருக்க சொன்ன இருக்கப்படி அவளை பருத்து சட்டியோட பருத்துக்கிட்டு புடி. நிலா காயுது
நேரம் நல்ல நீ என்ன டே ஏ இருடா டேய், இது வள்ளிதிருமண நாடகமா மலையாள படமாடா?
என் குஞ்சில் பாயுது, எல்லாமே இதை கலந்து போகணும்.
எல்லாம் வீட்டுக்கு கிளம்பிட போறாங்க.
கிளம்ப மாட்டாங்க, நம்ம போகிறது வரையும் போகவே மாட்டாங்க.
ஏற்கனவே நட தெரியாத ஆளு நாத்து நட்டு இருக்க மாதிரி அங்கங்க சொட்ட சொட்டையா கிடக்குது.
இருக்கட்டும் இருக்கட்டும், அதை வேணாம்னு தானே நான் நிப்பாட்டி வச்சேன். வீடியோ போட்டால் இந்த இடம் கொள்ளிருக்காது.
இருக்கிற இடமும் போறதுக்குள்ள சரி நம்ம எல்லாம் சேர்ந்து இங்க வா.
இருக்கிற மகராஜன் இருக்கட்டும். ஆமாம்,
என்னதான் நம்ம 2-3 பேர் காதல் பண்ணாலும் அம்மா வரும்போது நீங்க 2 பேரும் காட்டிக்க கூடாது.
நான் எப்பயுமே காட்ட மாட்டேன்.
காட்டுனாலும் புழு புழுன்னு தான் இருக்கும்.
இல்லை விழுக்கு விழுக்குன்னு இருக்கும்.
நான் என்ன சொல்றேன், அம்மா வரும்போது அமைதியா அடக்க அடக்கமா இருக்கணும், சரியா? அடக்கமான பெண்களை எங்க பார்க்கலாம்?
அடக்கமான பெண்களை ஆற்றுல பார்க்கலாம்.
ஆத்துல ஏய்
அம்மாவை கூப்பிடுவோமா? தங்கச்சி.
வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தான் உனக்கென பிரம்மதேவனே.
தேவனே
தெம்மாங்கையும்
இப்படி தெரு கூத்தையும்
நினைத்தான் இனித்திடும் வாழும் நாள் வரை மனதில் கோடி நினைவுகள் ஓடி பக்கம் வருதோ வீசுதோ அழியும் வருதோ பாடுதோ
என்ன மனது பாடுதோ.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்.
ஊரெங்கும் தேசம் பூவாசம் சின்ன கிளிகள் பறந்து வாட, சின்ன கவிகள் குயில் பாட, சின்ன கிளிகள் பறந்து ஆட, சின்ன கவிகள் குயில் பாட, புது ராகம் புது தாளம் கேட்கும் நேரம் என்
பறந்து ஆட, பறந்து பாட இந்நேரம்
பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
எடு தங்கச்சி தங்கச்சி.
நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கொரு
மோகம் வந்தது.
மான்மேனியோ நூலானது, அது ஏன் எனக்கொரு தாகம் என்பது. குழந்தைகள் ஆட குமரிகள் ஓட மஞ்சள் தேடுதோ, மங்கி மனம் இங்கே பாடுதோ. ஓ ஓ
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் மேசும் வாசம்.
சின்ன கிளிகள் பறந்து வாட, சின்ன கவிகள் குயில் பாட, சின்ன கிளிகள் பறந்து வாட, சின்ன கவிகள் குயில் பாட, புது ராகம் புது தாளம் கேட்கும் நேரம் என் நேரம்.
ஆட குயில்கள் பாட.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் நேசம் வாசம்.
பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள எடுத்து
தங்கச்சி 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 புஞ்சையும் நஞ்சையும் வந்தது தங்கச்சி தங்கச்சி.
நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இங்கே நிலம் கட்டி
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பீவாசம்.
கர்மாந்திர பிடிச்ச அடியே, அம்மாவுக்கு வணக்கம் சொன்னியாடி, தங்கச்சி வணக்கம் சொல்றீ.
வணக்கம் நாத்தனா.
நாத்துனாரா?
ஆமா தங்கச்சி, தங்கச்சி உனக்கு விவரம் பத்தல.
ஏய், நான் தலைவி இந்த இடத்துல அம்மான்னு சொல்லு. என்ன விவரம் பத்தாம தான் இருக்கேன் இன்னமும்.
அதுவே இன்னைக்கு தங்கச்சி
இன்னைக்கு மட்டும் இல்லை, எப்பவும் விவரம் பத்தல.
நான் ஏத்துனதுனால அவன் உன்னை நாத்தனான்னு கூப்பிடுறான்.
இங்க வா, நீ தள்ளு. எங்க அண்ணன் உனக்கு என்ன ஏத்துனாரு?
எந்த வண்டியில?
என்ன ரொம்ப வெக்கப்படுற? ஏய், நான் வந்த வண்டியில தான் உன்னை ஏத்தலையே.
ஐயோ,
ஐயோ தங்கச்சி வண்டியில ஏத்துனது இல்ல, ஐயோ கார்ல ஏத்துனது இல்ல, ஐயோ பஸ்ல ஏத்துனது.
தனியா கார்ல ஏத்துனாங்களா? அட பஸ்ல ஏத்துனாங்களா? அட ராலியில ஏத்துனாங்களா?
தங்கச்சி
ஏய் எருமை மாடு, லோடு வண்டியில ஏத்துனாங்களா?
நீ கடைசியில வர வண்டியில ஏத்துனதை பத்தியே பேசுற.
அப்புறம் அப்புறம் எங்க வயக்காட்டுலையா?
வண்டியில ஏத்தல.
வாய முறி.
ஏய் வயக்காட்டுலையா?
இல்லம்மா ஏமா நீ கழுத்துல தாலியை ஏத்துனதுனால நீங்க நாத்தனா.
இங்க வா.
போட்டனா உன்னை என்ன கடிக்க போற மாதிரியா அடி உன்னை போக சொன்னேன். அம்மா கூப்பிட்டா இங்க இரு. அடக்கமா ஏ கவுரு வெக்கமா இங்க இரு. அங்க இருந்து வாடி. அடக்கமா இங்க இரு. வெக்கப்பட தெரியுமா தெரியாத உனக்கு? வெக்கப்படுறதுன்னா என்ன தெரியுமாடி? தெரியுமாடி? பாவடை எடுத்து மூஞ்சில ஊத்துறி. சீ, அம்மாட்ட அடக்க அடக்கமா வந்து வணக்கம் சொல்லு.
ஏம்மா ஆத்தாடியோ பயங்கரமா இருக்கேப்பா.
சரி,
இதுதான் ஏத்தனதா?
இவ ஏத்த ஏத்த காலைல மைச்செடுக்காரு வித்து விடுவாப்ல.
இல்ல அதிர்ஷ்டம் கட்டிக்கிட்டு ஏறுது உங்களுக்கு.
அவரு ஏத்திருவாப்ல வண்டியில.
அம்மா நான் நாத்தனார் வேற சொல்லிட்டேன். நாத்தனார் கொடுமையை நீ வந்து சந்திச்சிருக்கியா?
நான் அத்தனை நாளா சந்திக்கவே இல்லை.
ஏய் எப்படி சந்திப்ப? நீ ஒரே ஆள் கூட தானே சந்திப்ப, எங்களையெல்லாம் பார்க்கவே மாட்டியே, அப்புறம் எங்கிட்டு சந்திக்கிறது?
அது என்ன இல்லையா? இன்னுமே உங்களையும் பார்ப்பேன், உங்க அண்ணனையும் பார்ப்பேன், எல்லாத்தையும் பார்ப்பேன்.
அப்படியா? சரி, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எல்லாரையும் பார்த்தா தாண்டி நல்ல விஷயம் நல்லது கெட்டது தெரிஞ்சுக்க முடியும்.
எல்லாத்தையும் பார்ப்பேன், எல்லாத்தையும் பார்ப்பேன்.
ஒரே ஆளை வச்சிருந்தா மட்டும் சந்திச்சா மட்டும்
நான் யாரை வைக்கிறது?
இல்லடி, சந்திச்சா மட்டும் நல்லது கெட்டது தெரிஞ்சுக்க முடியாது. முதல்ல நீ ஆட்டத்தை நிப்பாட்டு, பேச்சு வர மாட்டேங்குது எனக்கு.
உங்களை பார்த்தோன்னே எனக்கு பூரா
பொம்பளை பிள்ளை அடக்க ஒடுக்கமா இருக்கணும்.
மெண்டல், நான் உன்னை என்ன சொல்லியிருக்கேன்? அம்மாட்ட அடக்க.
நான் அடக்கத்தை ஆற்றுல விட்டுட்டு உடக்கத்தை ஓடையில விட்டுட்டாங்க.
ஏய் ஆத்தலையும் ஓடையில விடுறியா?
நீங்க தானே சொன்னீங்க.
சரி, என்ன அந்த முகத்துல பூரா 1 2 3 4 5 6 கரும்புள்ளி குத்திருக்கே லேசியா?
நான் ரொம்ப அந்த ஊருக்குள்ளே நான் என்னத்தையும் ரொம்ப அழகா இருக்கேன்றாங்க.
ஓ, இந்த ஊருக்குள்ளேயே நீ தான் அழகி, அழகான பொண்ணு. அதனால இதெல்லாம்
கஞ்சு கருப்பு புள்ளி வச்சிருக்கேன்.
கண் திருஷ்டிக்கு கருப்பு புள்ளி வச்சிருக்கேன். ஆத்தாடியோ,
அம்மா முடிய பாத்தீங்களா கேர்ச்சையில?
என்னடி இது, பாதி கருப்பா இருக்கு பாதி வெள்ளையா இருக்கே, என்ன
அது வேற ஒன்றும் இல்லைங்க, தொடாத.
என்ன? ஏன் வெக்கப்படுவா? மத்தவங்க பொம்பளை புள்ள தொட்டா பிடிக்காது அவளுக்கு. ஆம்பளை பிள்ளை இதை மூடு முதல்ல.
ஏ இடுப்பு தெரியுது.
எங்க அண்ணன் வேற பக்கத்துல, எங்க அண்ணன் வேற பக்கத்துல நிக்கிறாரு.
எனக்கு வந்து வஞ்சகம் இல்லாமல் இருக்கிறத எல்லா பத்தும் காமிக்கணும், எனக்கு அதுதான் பிடிக்கும்.
எதடி?
மற்றவங்க மாதிரி மறைச்சு மறைச்சு வச்சிருக்கிறது கிடையாது.
ஏய் எரும மாடு சரிக்கு பொம்பளை பிள்ளை அடக்க ஒடுக்கமா மூடி மறைச்சு வைக்கிறேன்டி.
பெண்களுக்கு ஓயாத வேலை என்ன வேலைடி?
ஓயாத வேலை இது.
ஏய்
இவளை வச்சுட்டு குடும்பம் நடத்தினா விளங்கிருமா?
உடைய உங்க ரெண்டு பேருக்கும் முதல்ல கால் கட்டு போடணும்.
தங்கச்சி, எனக்கு கல்யாணமா தங்கச்சி?
என்னன்னு?
காலில் கட்டு போட்டா அப்புறம் எப்படி வேலை செய்யறது?
ஏய் உங்க ரெண்டு பேருக்கும் கால் கட்டுன்னா நீ எதடி சொல்ற?
இல்லை, காலில் கட்டு போட்டா வேலை செய்ய முடியாது.
நீ என்ன வேலையை சொல்ற?
நீங்க
தண்ணி எடுக்கணும், கூட்டணும், பெருக்கணும், சாணகம் போடணும், வந்து கோலம் போடணும், சமைக்கணும்.
குனியணும் நிமிரணும், குனியணும் நிமிரணும், உட்கார
ஏமா
இருடி இருடி, கால் கட்ட போனா தண்ணி அடிக்க முடியாதுங்கிறத கரெக்டா சொல்லிட்டீங்கம்மா.
ஏன் எரும மாடு பைப்புல தண்ணி அடிச்சு எப்படி தூக்குறதுன்னு கேக்குறேன்டி, கேக்குறேனே.
ஓ, அந்த தண்ணி அடிக்கிற. ஐயோ
அட ஏன்னா
பைப்புல நான் தாதனா பைப்புல நான் கைட்டியே அடிச்சிடுவேன்.
ஏய்
ஏண்டி அவங்க இடத்தோட தலைவிடி, கொஞ்சமாவது மரியாதை குடுடி.
என்ன மரியாதையே கொடுக்க மாட்டேங்கிறாளடி.
ஐயோ உங்களுக்கு நான் எவ்வளோ மரியாதை. நீங்க என்ன சொன்னீங்க? தண்ணி பைப்பில் அடிக்கணும்ன்றீங்க.
ஆமா, நான் இப்படி காட்டுறேன், நீ வேற மாதிரி காட்டுறியடி.
காலில் கட்ட போட்டாலும் நான் ஆயிட்டே அடிச்சு
நீ ஒண்ணும் பண்ண வேணாம்.
இல்ல தங்கச்சி,
முதல்ல கால் கட்டுனா என்ன தெரியுமா? உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேன்.
ஏய் கல்யாணம்
கல்யாணம்
நான் அண்ணே தங்கச்சி இங்க நிக்கும் போது நீ அங்க கட்டி பிடிக்கிறியே.
என்ன போய் அடக்கம் ஒடுக்கல் என்றீங்களே.
இங்க பாரு,
உங்க அண்ணன் நீங்கள் இருக்கும்போது உங்க அண்ணன் ஏறிக்கிட்டு வந்ததை பார்த்தீங்களா?
அதை வேற நான் பார்க்கணுமாடி? ஏண்டி என்னடி நினைச்சிட்டு இருக்க? நான் கால் கட்டுன்னு சொன்னது சரி, கண்ணை மூடின பிறகு கையையும் காலையும் பிடிச்சி கட்டி வைப்பாங்கல்ல, வாய் கட்டு, அந்த கட்டு இல்ல.
உண்மையிலே நாத்தனா இன்னைக்கு வந்த இடத்துல உங்களை எல்லாம் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
பார்த்ததுல எப்படி இருக்கு சந்தோஷங்கிற?
சந்தோஷம்னா ஒரு மகிழ்ச்சி, மகிழ்ச்சின்னா எல்லாரும் பார்க்கும்போது ஒரு இன்பத்தோட இருக்கிறேன்.
மகிழ்ச்சி. ஏடி இன்பம்னு சொல்றியே, அது எப்படி இருக்கும்?
இன்பம் என்றால் ஒரு பூரிப்பு, பூரிப்புண்டையில
பூரி பண்ணா
ஏய் என்னடி சொல்ற?
பூரிப்பு உண்டாகையில ஒரு
ஐயோ பூரிப்பு உண்டாக.
அடி பாவி மகளே, அதை ஒண்ணு சொல்லவும் வேணாம், ஒண்ணு பண்ண வேணாமோ. ஐயோ நான் தெரியாம கேட்டுட்டேன்.
தங்கச்சி நம்ம போற வேலை மறந்துடும். இவள்கிட்ட பேசினீன்னா நம்ம அபச்சாரம் பண்றாளே.
ஆமா, நான் ஒரு திசையில போனா என்னைய ஒரு திசையில இழுக்கிறாளே.
நான் என்னைக்குமே விபச்சாரம் பண்ண
அடிச்சாலும் மண்டே வருது. அபச்சாரங்கிற விபச்சாரங்கிறிய. தங்கச்சி
ஏடி நீ வாயை மூடவே மாட்டியா?
தங்கச்சி இவளை ஏதாவது
அப்படியே அடக்க ஒடுக்கமான பொண்ணு மாதிரி நடிக்கிற, வாயை திறந்து விட்டா பூரிப்பு உண்டாகுதுங்கிற. நான் எங்க போய் சொல்றது? சரி, அப்பா என்ன சொன்னார்?
உன்னைய எல்லாருக்கும் பிடிக்கும்ல.
அப்பா அம்மாட்ட போக சொன்னார்.
ஏய் உன்னை ஏடி போக சொன்னாரு?
அம்மாட்ட போய்
அவர் எனக்கு என்ன வேலை?
அப்பா அம்மா அவர் ஆட்டு கூட்டிட்டு போவாரு.
அவருக்கு என்னடி வேலை?
ஐயோ எனக்கே ரைமிங் டைமிங் எல்லாம் மாறுதுமா
ஐயோ ஐயோ, என்னடி எல்லாரும் இப்படி இறக்கி விட்டுட்ட? நல்லா இறங்காத ஆளுடி, என்னையே இறக்கி விட்டுட்டியே எப்படி?
எல்லாத்தையுமே. சரி தங்கச்சி தங்கச்சி
எந்த நக்கடுது நக்கு நாக்கடுது எந்த நாக்கடுது நாள்ற
இப்ப எங்க போகணும்?
சின்சின்னா கடி நக்கு நக்கடி சின்சின்னா கடி சின்சின்னா.
எந்த நாக்கடுது நக்கு நாக்கடுது எந்த நாக்கடுது எந்த நாக்கடுது நக்கு நாக்கடுது எந்த நாக்கடுது.
இல்ல நீ போல நீ போல புள்ள அமுகாதப்பா.
என்னடி பிரச்சனை உனக்கு? ஐயோ ஐயோ, சுதிய காட்டுறாருப்பா அவர்.
இல்ல நீ அத இல்ல இப்ப எங்க போகணும்?
அப்படியா காட்டினாரு? எங்க போகணும்னா திணை புணத்துக்கு போகணும்.
திணை போனது.
அது எங்க இருக்கு?
நம்மளை இறக்கி விட்டுறாம காட்டுக்குள்ள.
ஐயோ நான் காட்டுக்கு வரல,
ஏட்டி சரி, நகத்தை பிக்காத
எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ராத்திரி நேரத்துல.
அந்த காட்டுக்குள்ள
ஏய் ராத்திரி நேரத்துல நகத்தை பிச்சு கண்ட இடத்துல போட்டுறக்கூடாது. அதே மாதிரி முடியை வந்து விரிச்சு போட்டுறக்கூடாது. அதே மாதிரி முடியை எடுத்து கண்ட இடத்துல போட்டுறக்கூடாது. இதெல்லாம் அபச குணம். வீட்டுக்கு மகாலட்சுமி வரமாட்டா. அதனால நீ இந்த பிச்சுக்கிட்டு இருக்கியே, என்ன விஷயம்? நகத்தை பிக்காத.
முடி எடுத்து போடக்கூடாதா?
ஏய் முடியை பிச்சு போடக்கூடாதுடி, தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது.
புடுங்கி போடலாமா?
ஐயையோ. என்னடி எங்க அண்ணனும் சரி நீங்க சரி அந்த வேலையே பாக்குறீங்களே, என்ன விஷயம்?
ஆக மொத்தம்
தந்தன கிடந்தன கிட கிட தந்தன கிடந்தனா தந்தனா கிடந்தன கிட கிட தந்தனா கிடந்தனா தந்தனா கிடந்தன கிட கிட தந்தனா கிடந்தனா தந்தனா கிடந்தன கிட கிட தந்தனா கிடந்தனா. இளையலங்கு இலே இளவல வெயிலே அலோல பாடும் அண்ணனே மொயிலே வடாத வாழ பொறுத்தே மானே வந்தேனே வாம்பண்ணானே. தந்தனா கிடந்தன கிட கிட தந்தனா கிடந்தனா தந்தனா கிடந்தன கிட கிட தந்தனா கிடந்தனா.